திட நிலைமை இந்த பாடத்திலிருந்து ஷாட்கி குறைபாடு எப்படி உருவாகிறாங்க அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஷாட்கி குறைபாடு எப்படி உருவாகிறாங்க அப்படின்னா, படிகத்தில் சம எண்ணிக்கையில் நேர்மின் மற்றும் எதிர்மின் அயனிகள் இல்லாமல் இருப்பதால் ஷாட்கி குறைபாடு உருவாகிறது. இந்த ஷாட்கி குறைபாடு இதுக்கு உண்டான உதாரணம் சோடியம் குளோரைடு படிகம், மூலக்கூறு வாய்ப்பாடு NaCl. இந்த படிகத்தோட வரைபடம் இங்க இருக்காங்க. இதுல சோடியம் உலோகம் எலக்ட்ரானை ஈஸியா இழந்துட்டு Na+ அயனியா மாறிடுவாங்க. அதனால சோடியம் இங்க நேர்மின் அயனியா இந்த படிகத்துல காணப்படுவாங்க. குளோரைடு ஆலஜன் சேர்மம் எலக்ட்ரானை ஈஸியாக கவரக்கூடிய தன்மையை பெற்றிருக்கிறதுனால எலக்ட்ரானை ஈஸியாக வாங்கிக்கிட்டாங்க அப்படின்னா Cl- negative அயனியாக மாறிடுவாங்க. அதனால குளோரைடு இங்கே எதிர்மின் அயனியாக காணப்படுறாங்க. அப்போ Na+ நேர்மின் அயனியாகவும் Cl- எதிர்மின் அயனியாகவும் காணப்படுறாங்க. இந்த படிகத்தில் பார்த்தோம் அப்படின்னா நேர்மின் மற்றும் எதிர்மின் அயனிகள் மாறி மாறி நமக்கு படிகத்தில் காணப்படுறாங்க. அதில் இங்கே ஒரு அயனியும் இங்கே ஒரு அயனியும் இல்லாமல் வெற்றிடமாக இந்த படிகத்தில் காணப்படுது. இந்த இடத்துல ஒரு எதிர்மின் அயனி, அதாவது ஒரு Cl- அயனி இல்லாமல் இருக்காங்க. அதே மாதிரி இந்த பிளேஸில் பார்த்தோன்னா Na+ ஒரு நேர்மின் அயனி இல்லாமல் இருக்காங்க. ஸோ இப்போ படிகத்தில் ஒரு நேர்மின் அயனி ஒரு எதிர்மின் அயனி காணாம போயிருக்காங்க. அப்படி உருவாகிற விளைவு தான் ஷாட்கி குறைபாடு. ஸோ இதுக்கு உண்டான வரையறை என்ன அப்படின்னா, படிகத்தில் சம எண்ணிக்கையில் நேர்மின் மற்றும் எதிர்மின் அயனிகள் இல்லாமல் இருப்பதால் உருவாகும் விளைவு தான் ஷாட்கி குறைபாடு. எடுத்துக்காட்டு சோடியம் குளோரைடு படிகம். சரி, இந்த ஷாட்கி குறைபாடு இந்த படிகத்தில் உருவாயிட்டாங்க. இந்த ஷாட்கி குறைபாடு எந்த மாதிரி படிகத்தில் உருவாவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நேர்மின் மற்றும் எதிர்மின் அயனிகளின் உருவளவு ஒரே மாதிரியாக இருக்கும்.
நேர்மின் மற்றும் எதிர்மின் அயனி, அதாவது பாசிட்டிவ் சார்ஜ் அயனியும் நெகட்டிவ் சார்ஜ் அயனியும் உருவளவில் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கக்கூடிய படிகத்தில் இந்த ஷாட்கி குறைபாடு உருவாகிறாங்க. சரி, இந்த ஷாட்கி குறைபாடு உருவானாங்க அப்படின்னா இந்த படிகத்தோட அடர்த்தி எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா படிகத்தினுடைய அடர்த்தி குறைந்து காணப்படும். ஸோ அடர்த்தி எப்படி குறைவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே ஒரு நேர்மின் அயனி ஒரு எதிர்மின் அயனி இருக்க வேண்டிய இடத்துல இல்லாமல் இருக்காங்க. சப்போஸ் இங்கே இடத்துல ஒரு நேர்மின் அயனி இந்த இடத்துல ஒரு எதிர்மின் அயனி இருந்தாங்கன்னா அப்போ படிகத்தோட அடர்த்தி அதிகமாக இருக்கும். இப்போ ஒரு நேர்மின் அயனி ஒரு எதிர்மின் அயனி என்ன ஆயிட்டாங்க, இல்லாமல் இருக்கிறதுனால படிகத்தோட அடர்த்தி என்ன இருப்பாங்க, குறைஞ்சிருப்பாங்க. ஆனால் அயனிகளோட எண்ணிக்கையில் எந்த விதமான மாற்றமும் இருக்காது. எடுத்துக்காட்டுக்கு இந்த படிகத்தில் நேர்மின் அயனி 50 பேர் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக எதிர்மின் அயனி எவ்வளோதான் இருப்பாங்க, 50 பேர் தான் இருப்பாங்க. காரணம், சம எண்ணிக்கையில் நேர்மின் அயனி எதிர்மின் அயனி இல்லாமல் இருக்கிறதுனால தான் இந்த ஷாட்கி குறைபாடு உருவாகுறாங்க. ஸோ அப்போ அயனிகளோட எண்ணிக்கையில் எந்த விதமான மாற்றமும் இருக்காது. ஸோ அதே பேஸ் பண்ணி படிகத்தோட வேதிவினை விகித கூறு எந்தவித மாற்றமும் இருக்காது. வேதிவினை விகித கூறு அப்படின்றது இந்த படிகத்தில் காணப்படக்கூடிய நேர்மின் மற்றும் எதிர்மின் அயனிகளின் எண்ணிக்கை. ஸோ நேர்மின் மற்றும் எதிர்மின் அயனிகளோட எண்ணிக்கை சமமாக தான் இருப்பாங்க. ஓகேங்களா? ஷாட்கி குறைபாடு எப்படி உருவாகுறாங்க அப்படின்னா படிகத்தில் சம எண்ணிக்கையில் நேர்மின் மற்றும் எதிர்மின் அயனிகள் இல்லாமல் இருப்பதால் உருவாகுறாங்க. எடுத்துக்காட்டுக்கு சோடியம் குளோரைடு படிகம். இந்த ஷாட்கி குறைபாடு நேர்மின் மற்றும் எதிர்மின் அயனிகளோட உருவளவு ஒரே மாதிரியாக இருக்கிற படிகத்தில் உருவாகுறாங்க. ஷாட்கி குறைபாடு உருவாகிறதுனால படிகத்தோட அடர்த்தி குறைஞ்சிடுறாங்க. ஆனால் வேதிவினை விகித கூறில் எந்த விதமான மாற்றமும் இருக்காது.